ஏய் குமார,
என்னண்ணே
என்ன நொன்னனே?
என்னண்ணே கோவப்படுறீங்க? வாங்கண்ணே, வந்து உக்காருண்ணே, வாண்ணே உட்காந்து பேசுனே. ஏய் சேர் எடுத்து போடு.
இந்த போடுறேண்ணே.
அண்ணே வாண்ணே, வந்து உக்காருண்ணே. ஏய் அந்த பேப்பர்ல ஏறா. என்னண்ணே கோவம் காலையிலேயே?
என்ன குமார், உன் சிச்சாக்கு வேலையை என்கிட்டே காட்டுறியா?
ஏண்ணே கோவப்படுறீங்க?
5 இல்ல 10 இல்ல 50 லட்சம் கொடுத்துருக்கேன். இப்பவே இந்த இடத்துல எடுத்து வை, இல்லைன்னா உனக்கு சாவுதான்டா.
அண்ணே அன்சிகா, அந்த பணத்தை எடுத்துனோடி. இந்த பாருண்ணே, உன் பணம் இங்கே இருக்கு. நான் கையெழுத்து போட்ட பத்திரத்தை கொடுத்துட்டு தாராளமா உன் பணத்தை எடுத்துட்டு போயிட்டே இரு.
அதான் நீ கொடுத்த பத்திரத்தை உன் மூஞ்சிலே வீசிட்டேனே, அப்புறம் என்ன பத்திரம்?
எங்கண்ணே என் கையெழுத்தை காணோம்?
கையெழுத்து போடாத வெறும் வெத்து பத்திரத்தை தானே கொடுத்த.
அன்சிகா, இந்த பணத்தை எடுத்து உள்ள வேடி. ஓலப்பாயில நாய் மூத்திரம் பெய்யற மாதிரி சத்தம் போட்டு பேசிட்டா பயந்துரும்னு நினைச்சியானே? இதுக்கு தான் நான் கையெழுத்து போட சொல்லுவே, வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் பார்.
சரி குமார், கையெழுத்து போட்ட பேப்பரை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போறேன். இப்ப அண்ணனை வெறுங்கையோட அனுப்பாத.
அன்சிகா, அந்த பேக் எடுத்துனோடி. டேய், உங்க முன்னாடி தானே கையெழுத்து போட்டேன்.
ஆமாண்ணே,
ஆமாண்ணே,
கையெழுத்து போட்டதை பாத்தீங்கல்ல?
பார்த்தனே.
பார்த்தனே.
இந்தாங்க.
ம், உள்ள போ.
குமார், 1000 500லாம் வேணாம், வெறும் 10 ரூபா கொடுத்தா போதும்பா.
அந்த அருவாளை எடுத்துனோடி. நானும் சண்டை கோழி படம் பார்த்திருக்கேன்டா. கொய்யால சிக்ஸாக்கா கொக்கா. அன்சிகா, மோர் எத்னோடி. ஜிக்ஸாக்டா.
ரோசி,
ரோசி, நான் உன்னை
ஆ? என்ன?
கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
What do you mean?
I மீன், நான் உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன்.
நானும் தான்.
Very nice. எப்போ கல்யாணம் வச்சுக்கலாம்?
பாக்கு வச்சிருக்கியா?
எது
பாக்கு பாக்கு, பான் பராக்.
பாக்கா? இல்லையே,
இல்லையா? பாக்கு வாங்கவே துப்பில்ல, எனக்கே பாக்கு வைக்க வந்துட்டியா? ரோட்ல போறவன் வரவன்லாம் உன்ன மாதிரி என்ன கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறான். ஆமா, எவ்வளவு சேர்த்து வச்சிருக்க?
4 மூட்டை.
என்ன பணமா?
தினமும் நான் குடிச்சு போட்ட காலி பாட்டில்.
உன் நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு.
இப்போ தினம் 2 ஃபுல் அடித்தா கூட போதை ஏற மாட்டேங்குது.
ஏன்
நீ போகும்போது வரும்போது என்ன ஒரு பார்வை பார்க்குறிய, அந்த பார்வையில் இருக்கிற ஒரு கிக்கு இந்த போதையெல்லாம் ஏற மாட்டேங்குது.
இந்த கண்டிஷன்ல இருக்கிற உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஊருக்கே பால் ஊத்துறனா கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே உனக்கு ஊத்த வேண்டியிருக்கும்.
ம்
ஆனா அதுக்கும் நான் ரெடி.
ம்
எனக்கு தேவை பணம், அதை சம்பாதிச்சுட்டு வா.
ஐயோ ஐயோ, ரோசி ரோசி.
டே சூப்பர் ராஜா ஜீசுபடி மஸ்து மஸ்து மீண்டும் முக்காப்புல ரக்கமாக தொட்டு ராங்கலாம் நடத்திட்டு ஜனா பெப்ப மச்ச எப்ப மெம்மா ஜனா ஜுல ஜபா ஆ ஆ. தன்னாட்டராங்கடா வத்திக்கோ வத்திக்கோ பல்லாட்டம் குடா வட்டிக்கோ வட்டி கொடு. கணவனை கொன்று விட்டு கள்ளக்காதலனுடன் ஓட்ட மனைவி பெயர் சுதா. ஐயோ, இந்த பேப்பர்ல ஏன்டா மாவு கொட்டி வச்ச? இன்னைக்கு நான் செத்தேன்டா சாமி. ஐயோ, என்ன சரி சமாளிப்போம். ஐயோ, என்ன பண்ணலாம், என்ன சொல்லி தப்பிக்கிறது, எப்படியெல்லாம் பண்ணலாம்? போயிட்டாங்களா? அப்ப சந்தோஷம். அது வரா வெங்கட்ராமா, உனக்கு நல்ல நேரம். சட்டமன்ற தொகுதியில் போன மாசம் ஜெயித்தவர்கள் பட்டியலில் முதல் பெயர் வெங்கட்.
மச்சான் மச்சான், டேய் மச்சான், வெங்கட்டு தீ போட்டு குடுறா, தீ போட்டு குடுறா.
நான் அடிப்பட்டு உட்காந்து இந்த நேரத்தில் தீப்பெட்டி கேட்குறியாடா?
முறைக்கிறான்.
தீப்பெட்டி ஓயோ வந்தேன்னு வச்சுக்க. அம்மா வலிக்குது.
நிச்சயதார்த்தம் முடிஞ்சு பொண்ணூட்டுக்காரனே போயிட்டான். மணி 10 ஆச்சு, இன்னும் இவங்களை ஆளை காணுமே. வாங்கி வச்ச சரக்கு வேற வாவான்னு கூப்பிடுது. ம் ஆ, உள்ளே எடுத்து வச்சிருவோம். எல்லாம் ரெடியா இருக்கு, ஆளைத்தான் இன்னும் காணோம். என்ன ஆச்சு? என்ன பண்றது? நம்மளே அடிச்சிடலாமா? இவ்வளவா அடிக்க முடியாதே அவங்கள விட்டு.
நான் கோவிந்தா கலக்கலா உட்காந்துனுக்குற.
கோவிந்த என்ன சரக்குடா இன்னைக்கு பார்த்து.
டேய், என்னடா பின்வாசல் வழியா வரீங்க?
பின் வாசல்ல வராம உன் மூஞ்சிக்கெல்லாம் முன் வாசல்ல வருவாங்க. சோம்மா அதையும் அமைச்சன் கேட்கிற.
சரி, எங்க கார்த்திய காணோம்?
வரும்போது ஒருத்தன் பெட்ரோல் ஊத்திருந்தான், அதை ஊத்தி வண்டி ஸ்டார்ட் பண்ணா வண்டி ஸ்டார்ட் ஆகல.
என்னத்த சொல்றது? ஐயோ ஐயோ.
தள்ளி தள்ளி தான் வந்தோம். என்ன பண்றது?
லேட்டா வந்தீங்க, எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஓ, எல்லாம் முடிஞ்சிச்சா? சரி கோவிந்தா, ஆளை விடு, நாங்க கிளம்புறோம்.
ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு போச்சா? டேய், உன்னை நம்பி நாங்களாம் வந்தவன் செருப்பால் அடிக்கணும்டா, உன்னை செருப்பால் அடிக்கணும்டா.
ஏ, இங்க வாங்கடா. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு, சாப்பாடும் முடிஞ்சிச்சு, இன்னும் சரக்கு முடியல மச்சான்.
சரக்கு முடியலையா?
தபாரு சரக்கு, தபாரு சைடிஷே.
ஏ மச்சான் கோவிந்தா, அதுக்குள்ள உன் மேல கோவப்பட்டேன். வாயா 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 தங்கம். எங்க உட்காந்து அடிக்க போறோம் சரக்க? ச்சே, என்னடா தண்ணி உப்பு கரிக்குது? கடல் தண்ணி ஊருக்குள்ள பூந்துச்சுன்னு நினைக்கிறேன். கடல் தண்ணி உள்ள பூந்துதான் உலக அழிய போகுதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஒண்ணுமே அனுபவிக்காம சாவ போறமே ஆண்டாவா.
ச்சே, வாய மூடு. அடைக்கடைக்கு பார்த்தா முடியல, அதான் ஓப்பன் பண்ணி விட்டேன். நான் விட்ட இடத்துல நீ ஏன்டா வாய வச்ச?
நீ ஏன்டா இவன் வாய் வைக்கிற இடத்துல ஒண்ணுக்கு போன?
ச்சே, துரோகி.
டேய் மாப்பிள்ளைகளா, வர வர வாயிலிருந்து பிளட் பிளட்டா வருதுடா. உள்ளுக்கு இருந்த பேர் பார்ட்ஸ் எல்லாம் அந்த தொங்குதுன்னு நினைக்கிறேன். அநேகமா சீக்கிரம் டிக்கெட் வாங்கி போயிருவேன்.
மச்சி, நீ சரக்கு ரொம்ப கம்மியா சாப்பிடுற, அதனால தான் அப்படி. என்ன பாரு, டெய்லி ஃபுல்லு சாப்பிடுறேன், சும்மா கின்னுன்னு இருக்கு. நீ நல்லா வாழ்ந்துண்டா மாப்ள. டெய்லி குவார்டர் சேர்த்து சாப்பிடு, இன்னும் நல்லா இருப்ப.
அப்படிங்கிற உப்பையே 4 கோடி எக்ஸ்ட்ரா அடிக்கிறேன். ஏய் வாடா போலாம்.
டேய், போய் அந்த ஃபேனை திருப்புடா.
ஏய் மச்சான் ஊத்து.
டேய் எதுக்குடா ஃபேனை திருப்புன சொல்றா?
நான் தான்டா திருப்பன.
விஷயம் வெளில தெரியக்கூடாதுன்னு நாசுக்க அடிச்சுட்டாங்க. நாமளும் நாசுக்கா போயிருவோம்.
நாம் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஓ மச்சான் மச்சான் தேன் மல்லிய வச்சான், ஓ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதில்ல என்னடி உண்டாச்சு. நாம் பூவெடுத்து
ராஜாண்ணா, ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு பிரியாணி பண்ணலான்னு ஹெல்ப் பண்ணலான்னா உள்ள என்ன பண்ணினுங்கிற? எடுத்துட்டு வாண்ணா.
ஏண்டா இந்த செல்வம் பையன் எங்கடா போனா? பிரியாணி செய்யற நேரம் பார்த்து ஆளை காண மாட்டேன்.
அவன் பிரியாணி பங்கு எனக்கு தான்.
சரிடா.
சரிண்ணா.
ஆமாடா, அந்த பங்கு எனக்கு தான்.
சண்டை போடாதீங்கடா, இருடா. அதோ கை கட்டி வரான்ல, அவன் கையை அவுத்து விடுறவங்களுக்கு தான்டா செல்வத்தோட பங்கு.
வாச்சி கட்டி பார்த்திருக்கேன், சேலை கட்டி பார்த்திருக்கேன், ஏன் கோமணம் கட்டி கூட பார்த்திருக்கேன். டே வேலு கூப்பிடுறா அவனை.
இவன் கையை யாரும் அவுக்கலனா செல்வத்தோட பங்கு கை கட்டிக்கு தான்டா.
நீ பேசாத, நீ பேசாத. டேய் கை கட்டி இங்க வாடா.
என்ன?
டேய் கைய வர்றா. ஏன்டா கையை கட்டிக்கிட்டே இருக்க? சொல்றா, கேக்குறேன்ல. கைய தூக்குடா.
அவுரா
நான் வரேன்.
என்ன பண்ணாலும் அவுக்க மாட்டேன்றான். பிரியாணி அவ்வளவுதான்.
நீ உன் வேலையை பாருடா.
டேய் வாடா. டேய் சீ வா. பிரியாணிக்காக அவனை சாப்பிடுவான் போல இருக்கு.
முடியலையா?
முடியலடா.
ஓபன் பண்ணிட்டான்டா செண்டு பேட்டரி.
யாருக்கிட்ட?
ஐயோ சீ.
என்கிட்டே வா.
இரு இரு, சூப்பர் பண்றா. டேய் ஏ செம்ம பண்றா. டேய் வாடா, ஆடுவாடா. டேய் டேய் வாடா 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 வாடா.
ஓனாங்கூடலாம் நான் ஆட மாட்டேன்.
போடா.
மாறி கொழந்து கபத்தில மாட்டி புடிச்சு பிஸ்தாஸ் மாக்கிரா சோமாரி ஜமாக்கிராயா, பிஸ்தாஸ் மாக்கிரா சோமாரி ஜமாக்கிராயா. டமாலே டமா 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 டமாலே டமா டனக்கு நக்கன டே டே டஸ்க்கு நக்கன டே டே தண்டனக்கா டனக்கனக்கா டே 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 டே.
இதுவே வேற இஷ்டத்துக்கு குடிக்கிறது இஷ்டத்துக்கு.
நம்மக்கிட்ட இவ்வளவு பணம் இருந்தும் நம்ம உயிரை காப்பாற்றிக்க முடியலையே. அப்படியே மீறி பணத்தை எடுத்தாலும் இவனுங்க என்னை அடிச்சே கொன்னுடுவானுங்க.
டேய் எந்திரா எந்திரண்ணா சுட எந்திரா உனக்கு குத்தி விட்டுறா. எந்திரா எந்திரண்ணா எந்திரா. டேய் கணேஷ் என்னடாச்சு என்னாச்சு? டேய் கணேஷ், டேய் வேலை, இவனுக்கு காய்ச்சல் அடிக்குதுடா. டேய் டேய் வாங்கடா வந்து காப்பாத்துங்கடா.
இந்த சூப்பர் ராஜா கிட்ட ஆட்டையை போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போலாமா?
ஓசில டீயும் குடிச்சிட்டு செலவுக்கு காசும் கேட்பீங்களா?
உங்ககிட்ட கேட்க மாட்டேன், மூடு.
ச்சே, நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருந்தும் கணேஷை ட்ரீட்மெண்ட் பண்ண முடியலையே. மீறி பணத்தை வெளியில் எடுத்தா இவனுங்க சந்தேகப்படுவானுங்க.
டேய் செல்வம், அவசரப்படாத. எவன் செத்தா உனக்கு என்ன?
டேய், அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்கடா, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
டேய் வெங்கட்ராமா, அவசரப்பட்டு இறக்கம் காட்டாத. தர்மத்துக்காகவே கட்டினதாண்டா தர்மாஸ்பத்திரி. ரெடிமேடா ஒரு சென்டிமெண்ட்டை போட்டு வை.
ஏண்டா?
இல்ல மச்சான், அவன் ஃப்ரெண்ட்ரா, அவனை காப்பாத்தி அனுப்புடா, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கடா. Hi Rosie, good morning. என்ன லவ் லெட்டரா?
இல்ல, பால் கணக்கு.
எழுது எழுது. I love you. Okay okay.
என்னடா சாவு வீடு மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க? என்னாச்சு?
அவனுக்கு காய்ச்சல் அடிக்குதுமா, ஹாஸ்பிட்டலுக்கு போடானா போக மாட்டேன்றான். இவனுங்களும் ஒருத்தனும் கூட்டிட்டு போக மாட்டேன்றானுங்க.
ஐயோ டேய் கணேஷ், என்னடா ஆச்சு? வேலு இங்க வா. ஜுரம் அதிகமா இருக்கு, ஒரு ஆட்டோ கூட்டிட்டு வா.
சொல்லு ரோசி.
இவன் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க. உடம்பு அனலா கொதிக்குது, செத்து கித்து போயிட போறான்.
என்ன காசு?
இந்தா, இதுல 2000 ரூபாய் இருக்கு.
ஐயோ, அவன்கிட்ட கொடுக்காத. அந்த பாரு கொடுக்காத, இதை கொடுக்காதம்மா.
ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வச்சுக்க.
ஐயோ கொடுக்காத கொடுக்காத.
ஏதாவது தேவைன்னா ஃபோன் பண்ணு, ஓகேவா?
ஐயோ சொல் கேட்க மாட்டேங்கிறானே.
தோ தோ இப்போ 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 கூட்டின்னு வர ரோசி.
டே இந்த பாரு, டே இந்த பாரு, ஏ இந்தம்மா.
நல்ல பையன். இந்த சரக்கு அடிக்காதடா அடிக்காதடா பல வாட்டி சொல்லி சரக்கு அடிச்சு. டேய் ஆட்டோ பிடிச்சடா. டேய் வாடா வாடா வாடா. டேய் தூக்குடா தூக்குடா. டேய் சொல்றேன். டேய் தூக்குடா. டேய் நீ காலப்படி. டேய் நீ கையப்படி.
டேய் சீக்கிரம் தூக்கிட்டு வாங்கடா அவனை. வாடா வாடா வாடா. மெதுவாடா மெதுவாடா.
டேய் நீ எங்கடா போற?
இந்தாண்ணே 100 ரூபாய். போற வழியில ஏதாவது தர்மாஸ்பத்திரி வாசல்ல இந்த நாயை தூக்கி போட்டு போயிடுங்க.
துரோகிங்களா, கூப்பிடவே மாட்டேங்கடா.
ஆ போட்ட போட்டேனே.
வேலு, 2000 ரூபாய் கொடுத்தா 100 ரூபாய் தான் கொடுக்குறேன்.
டேய் உனக்கு சரக்கு அடிக்கணுமா வேணாவா?
ஆமாடா. டேய் நீ சூப்பர். ஆமாடா.
அப்ப கிளம்புங்கடா. வாங்க வாங்க வாங்க.
டேய் டேய் இல்லங்கடா.
டேய் நீ இந்த பக்கம் வந்து
டேய் என் கடை பாக்கியாவது கொடுத்துட்டு போங்கடா. டேய் டேய்
ஓடு ஓடு ஓடு
டேய் ஓடு. பாவிங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா? அந்த காசை குடிச்சு தானடா காலி பண்ண போறீங்க.
தலையை காட்டுங்க. என்னப்பா ஒரே சரங்கும் பொண்ணுமா இருக்கு, ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்கு. போய் முதல்ல மொட்டை அடிங்க போங்க.
ஐயோ அதெல்லாம் முடியாது சார்.
ஏன் முடியாது?
அடுத்த வாரம் கல்யாணம் சார்.
நீ உயிரோட இருந்தா தானே கல்யாணம் பண்ண முடியும்.
என்ன சார் சொல்றீங்க?
சரங்கு அதிகமா இருக்கு, பிளட் ஊத்திக்கிட்டு இருக்கு, ஜன்னி வந்து செத்து போயிடுவ.
இப்போ நான் என்ன சார் பண்றது?
முகாம் இருக்காங்க, அங்க போய் மொட்டை அடிச்சிட்டு வா போ.
என்னடா அது நூதன டெக்னிக்கா இருக்கு.
எத்தனை முட்டை? 120?
ஆமாண்ணே.
உந்து எத்தனை?
73.
73. இந்தா.
சரி வரண்ணா.
கிளம்பு.
முடி நல்லா இருக்குண்ணே.
எத்தனை கிலோ இருக்கு?
6 கிலோ இருக்கு.
5,40,000 ஆச்சு. எடுத்துட்டு வா போ.
40,000 குறைச்சிக்கிட்டு ரவுண்டா வாங்கிக்கங்கண்ணே.
சரி போய் எடுத்துட்டு வா போ. எல்லாம் நல்ல நோட்டு தானே?
ஆமாம்.
கொடு. சரி, உங்கள் வீட்டில் எத்தனை பொம்பளைங்க?
6 பேர்.
இந்த ஷாம்பை தேய்ச்சி குளிக்க சொல்லு.
அவங்க ஆல்ரெடி திருப்பதி போயிட்டு வந்துட்டாங்க.
ச்சே, நாராயணன் முந்திக்கிட்டானா? என்னை விட ரொம்ப ஸ்பீடாக தான் இருக்கான்.
ஷாம்புல ஆசிட் கலந்தது நல்லா தான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
இந்த ஊர்ல தான் கொலை கொள்ளைன்னு எவிடன்ஸே இல்லாம பல குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நடக்கிற சம்பவத்துக்கெல்லாம் ஆதாரமே இல்லை. இதனால அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதனால சில பேர் மன உளைச்சல்ல தற்கொலையை செஞ்சுக்கிறாங்க. படிக்காத குற்றவாளி கூட ஏதாவது ஒரு ஆதாரத்தை விட்டுட்டு போவான். இதெல்லாம் படிச்ச இளைஞர்கள் செய்யற வேலை. சட்டத்துல இருக்கிற நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு தடயமே இல்லாம குற்றங்கள் செய்யறதுல நம்பர் 1 கிரிமினல்ஸா இருக்காங்க. அந்த கிரிமினல்ஸை கண்டுபிடிச்சு அழிக்கிறதுக்காக தான் டிபார்ட்மெண்ட் உங்களை ஸ்பெஷல் டியூட்டி கொடுத்து இங்க அனுப்பியிருக்கு. இதை பாரு ஆஸ்டின், நீ போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சூப்பர் ராஜா கிட்ட எல்லாமே சொல்லியிருக்கேன். நீ அங்கேயே தங்கிக்கலாம்.
Okay sir.
By the by, இந்த ஆபரேஷனை சக்சஸ் ஆக்கணும்.
Okay sir.
சொர்க்கமே என்றாலும்
டேய் டேய் டேய், என்னடா கண்ணு தெரியல?
நம்ம ஊர்ல எலெக்ஷன்ல யாரா ஜெயிப்பா? டேய் வந்த உடனே
வண்டியை நேரா டீ கடை உள்ள விடுற, போய் ஓரமா விடுறா.
டீ கடனும் நீ தான் சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இருக்க.
டேய் சண்டை போடாதீங்க, போங்கடா.
நடுப்பக்கம் பாத்தியா என்ன போட்டிருக்குன்னு பாரு.
அட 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 அடா, என்ன அழகு.
டேய் போடா.
டேய் ஒரு டீ போடுறா.
சரிடா சரிடா, பாத்துக்கலாம்டா. யாரா இவன் டீ குடிக்க பெட்டி பிடிக்க வரான்?
வாங்க தம்பி, வாங்க வாங்க வாங்க.
வணக்கண்ணே.
உங்களை பத்தி ஐயா எல்லாம் சொன்னாங்க. நீங்க தங்குற இடம் இதான். உட்காருங்க, இதை உள்ள வச்சுட்டு வரேன்.
வாங்கண்ணே.
Thanks.
டேய் இந்த பேக்கெல்லாம் உள்ள வை.
இவன் பார்வையே சரியில்லையே.
கன்ஃபார்மாக இவனுங்க கிரிமினல் தான். இவனை பார்த்தா தீவிரவாதி மாதிரியே இருக்கான், டவுட்டே இல்லை.
டீ சாப்பிடுங்க. டேய் தம்பி, டீ ஒன்று கொடுப்பா அவருக்கு. டேய் ஓனா, இவர் எனக்கு வேண்டப்பட்டவர். இனிமே இவர் இங்கே தான் தங்குவார். போலீஸ் வேலைக்கு முயற்சி பண்றாரு.
அதுக்கு இங்க எதுக்கு வந்தாரு? நீ என்ன போலீஸா?
டேய் நீ கூட தான் பார்க்கறதுக்கு திருட மாதிரி இருக்க, ஆனா இன்ஜினியர் மாதிரி ட்ரெஸ் பண்ணல. போடா.
ஏன்னா டேய் விடுறா.
போடா மொக்க, என்ன முறைக்கிற போ. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிறாங்க. அவரு நானு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி அப்பப்ப அடிச்சுக்கிடுவோம், பேசிக்கிடுவோம்.
டேய் தம்முகுறா குட்ரா.
ம்.
அவன் ஏன்டா எங்க ஓடிக்கிட்டு இருக்கான்?
அவன் ஓடுகளையா இருப்பான், அதான் எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கேன்.
டேய், இப்படி ஓடுறான்னா இது போலீஸ்க்கான ட்ரைனிங்டா.
என்னடா காலங்கத்துல ஆரம்பிச்சிங்களா?
காலங்காத்தால வராம பின்ன இதுக்காண்டி நடுராத்திரில வந்து உட்கார முடியும்?
உங்களெல்லாம் திருத்தவே முடியாதா?
இவெல்லாம் போலீஸ்ல சேர்ந்து என்னத்தடா கழட்ட போறான்?
சேர்ந்தவங்க எல்லாம் என்னத்த கழட்டினாங்களோ அதை தான் இவனும் கழட்டுவான்.
டேய் வாங்கடா போலாம்.
ஆ ஆஹா.
டேய் வேலு.
டேய், உன்னை தேடி மீட்டர் வந்திருக்கான் பாருடா.
ஆ, ஒரு நிமிஷம். ஆ அண்ணே உட்காருங்கண்ணே. என்னண்ணே திடீர்னு?
நான் வேலு, வீட்டு பக்கம் ஆளே காணோம், ரொம்ப பிஸியா?
ஆ அண்ணே, நீங்க இருக்கிற ஊர்ல நீங்க மட்டும் தானே பிஸியா இருப்பீங்க.
பணத்தை வாங்கினா கரெக்டாக திருப்பி தர தெரியுமா? அதான்டா உங்ககிட்ட பிடிச்சிருக்கு. உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் அண்ணங்கிட்ட கேள்.
அண்ணே, இந்த ஊர்ல யார்கிட்டயும் பணம் இல்லைண்ணே, எல்லா பணமும் உங்ககிட்ட மட்டும் தானே இருக்கு.
என்ன சொன்ன?
ஆ, டீ சாப்பிடுங்கண்ணே. டேய் அண்ணனுக்கு டீ குடுறா.
டேய் அண்ணனுக்கு ஒரு ஸ்பெஷல் டீ போடு.
இவன் எதுக்கு பொங்குறான்?
குடுறா, உட்காந்துங்கிறாரு.
அண்ணன் இந்தாங்கண்ணே.
ஓவரா விளையாட்டுறானுங்களே, ஏதாவது பெருசாக பண்ண போறானுங்களோ? நமக்கு தெரியாம இப்படி கண்டுபிடிப்போம்.
சாப்பிடுங்கண்ணே.
வேலு, என்ன மாதிரி ஒழுங்காக பிஸ்னஸ் பண்ணு.
ஆ சரிங்கண்ணே. என்ன டிரைவர் வரலையா? ஆ சரிண்ணே சரிண்ணே.
டேய் வேலு, என்ன ஜிக்ஜாக் உங்ககிட்ட பேசிட்டு போறான்?
டேய் மூடின்னு உக்காரா, அவன் ஒரு வீணா போனவன்.
டேய் இங்க வர்றா. டேய் வேலு, நீ ஏன் வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்க? விக்கு மண்டெல்லாம் ஒரு ஆளுன்னு அவங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க? அப்படி என்னடா பண்ற?
டேய் நேரம் வரும்போது சொல்றேன்.
போடாங்.
எனக்கு ஒரு 10 லட்சம் வாங்கி கொடுறா வேலு.
ஒண்ணு நானே இருக்கணும், இல்ல பர்சனாலிட்டி இருக்கணும். உங்ககிட்ட ரெண்டுமே கிடையாது. சத்தியமா அவன் உங்களுக்கு எல்லாம் பணமே தரமாட்டான்.
யோ, ஒரு டீ ஒன்று படியா ஃபர்ஸ்ட். இந்த பாரு வேலு, நீ இப்படியே போயிட்டு இருந்தேன்னா நாங்க யாருமே உன்கிட்ட பேச மாட்டோம். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்றா, சொன்னாதானே நாங்க ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். அவனை டீ சூடா இருந்தாதான் நான் உனக்கு காசு தருவேன் சொல்லி போட்டேன்.
டேய் டேய் டேய், அந்த டீய, டேய் அந்த டீயை போய் குடிக்கிற அறிவு கட்டவனே.
என்னடா டீ சூடு இல்ல ஒண்ணு இல்ல. டேய் இங்க வர, சூடு இருக்காடா?
டேய் ஏன் மேல படுத்து பாரு உங்க.
சூடு இருக்காடா? சூடு இருக்கா? இல்ல இல்ல.
ஆமாடா இருக்குடா.